சித்தர்கள் சமாதி ஜீவ சமாதி போனாலே வைப் அப்படி இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி முருகர் ஜீவ சமாதி அங்க உண்மையிலே இருக்கு அப்படின்னா அங்க போனா வைப்பை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்ல சார், இங்க முருகர் சமாதி இருக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு வைப் இருக்கா என்னங்க?
அதாவது எனக்கே ஒன்று சொல்கிறேன் நான். அங்கே வந்து அந்த சந்திரகுப்த மௌரியர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எம்டிஆர் துறவு பூண்டார் இல்லையா, அந்த அங்கே வந்து சந்திரகுப்த மௌரியர் தான் வந்து அங்கே சாமியார். அங்கே இருக்கிற சிலை, இந்த சிலை என்ன வந்தாலும் பாகுபலி சிலை தானே, அது பேர் பாகுபலி சிலை தான் நினைக்கிறேன்.
ஆமா சொன்னீங்க சொன்னீங்க. ஓ, அது பேரேவா?
ஆமாம், அது என்ன சிலைன்னா என்ன பாகு பத்தர் பாகு. அது மைசூரில் இருக்கிற சரவண பலகொலா எல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி பாகுபலி தான். அவர் பேர் பலி, என்னதோ பலி இருக்குது, பாகுபலி தான் வந்து நினைக்கிற சிலை அது.
மகாபலி. ஓகே.
அந்த இடம் தான் அது. அந்த இடத்துல வந்து முன்னாடி murugan இருந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, முருகனே வந்து துறவு பூண்டு தான் இருந்திருக்காரு. சாகும்போது முழு துறவியாக இருந்திருக்காரு. அந்த துறவு நிலையை மறைக்கிறதுக்கு தான் அந்த சிலையை வச்சு மறைச்சிருக்கிறாங்க. நீங்கள் போனீங்கன்னா அந்த வைப்ரேஷன் கண்டிப்பாக சரவண பெலகுலா அந்த கோயிலில் கிடைக்கும்.
இல்லை, கண்டிப்பாக ஒரு நாள் போகணும் சார் அதுக்கு. இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னா
அது அது பக்கத்தில் போய் சுப்பிரமணியா கோயிலே நீங்கள் பார்த்துட்டு வரணும்.
Okay sir.
நான் வந்து இதுக்காக வந்து எல்லாருடைய இதுவும் இருக்குது. ராமர் இருந்த இடம் தெரியுது, அது கண்ணன் இருந்த இடம், அது இன்னொரு நாளைக்கு தனி வச்சு.
ஆனால் முருகர் மட்டும் என்னது வரைக்கும்
கண்ணனுடைய இருந்த இடம் இங்கே நம்ம கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடு தான்.
கண்ணன் தான்.
ஆமாம், கிருஷ்ணான்பேட்டை கண்ணன்பேட்டைன்னு இருக்குல்ல, என்ன கண்ணம்மாப்பேட்டை கிருஷ்ணாம்பேட்டையில் தான் வாரில் இறந்து போறாரு.
ஓகே.
அவர் வந்து இங்கே தான் வந்து அது பண்ணார். கிருஷ்ணருக்கு வந்து சமாதி தான் இது. இது ட்ரிப்ளிகேணி பார்த்தன் சாரதி அர்ஜுனனுடைய தேரோட்டி யாரு?
ஆமாம், தேர் ஓட்டணும்.
கண்ணன் தானே.
ஆமாம்.
கண்ணன் கோயில் தான் அது.
ஓ,
கண்ணனுக்கு நினைவாலயம் தான் அது.
இப்போ இதனால தான் எல்லா தமிழ்நாடு மேலேயே ஃபோக்கஸ் பண்ணாலா சார், எல்லா கடவுளும் சங்கமிச்சிருக்க ஒரு இடம்னு சொல்லிட்டு.
நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். 40,000 கோயிலுக்கு மேலே இருக்குது தமிழ்நாட்டில். உண்மையான இந்து மதம் இங்கே தான் இருக்குது. அது வந்து ஜெராக்ஸ். இது வடநாட்டில் இருக்கிற இப்போ இருக்கிற பிஜேபி சொல்கிற இந்து மதம் வந்து ஜெராக்ஸ். ஒரிஜினல் இந்து மதம் வந்து எங்கே இருக்குன்னாக்கா தென்னிந்தியாவில், அது குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்குது. ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எங்கே இருக்கிறார்களோ அதுதான் ஒரிஜினல் இந்து மதம்.
எல்லாருமே இங்கே தானே இருந்தாங்க.
இல்லை, ஏன் இல்லை அங்கே இல்லை? இங்கே எம்பி மட்டும் 40 நாம, அவங்க வந்து 300க்கு மேலே எங்கே வடநாட்டில். ஆனால் ஆழ்வார் பூரா இங்கே நாம் வந்து நாயன்மார் 64 இங்கே இருக்கிறோம். அங்கே வந்து 300 நாயன்மாருக்கு மேலே இருக்கணும்ல. ஒரு நாயன்மார் கிடையாது. ஆழ்வார் ஏன் இல்லைன்னா வைணவமும் சைவமும் தமிழ்நாட்டினுடைய சொத்துக்கள். இதனுடைய ஜெராக்ஸ் தான் வந்து ஜெராக்ஸை வச்சுக்கிட்டே சொத்தை ஆண்டுட்டு இருக்காங்க பிஜேபி. உனக்கு புரியுதுல்ல? பிஜேபின்னு இல்லை, வடநாட்டு அரசியல்வாதி.
ஓகே, தெளிவாக புரியுது சார். இப்போ ஐந்தாம் படை வீடு இதோடு முடிஞ்சிருச்சா இல்லை ஆறாம் படை வீடு போயிடலாமா சார்?
போகலாம். இப்போ ஐந்தாம் படை வீடியில் வந்து முருகர் வந்து ஒரு டிசிஷன் சரியான விஷயம். ஒன்று, வள்ளியை வந்து ராணியா டிக்ளேர் பண்ணிட்டார். ஒரு இப்பத்தி கணக்குல பார்த்தீங்கன்னா most backward lady, most பேக்வேர்டை சேர்ந்த, மோஸ்ட் பேக்வேர்டு கூட கிடையாது, மோஸ்ட் பேக்வேர்டை சேர்ந்த குரத்தி வள்ளி இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லீடர் வந்து முருகர், இன்டர்நேஷ்னல் லேடி யாரு?
ம் ம் வள்ளி.
வள்ளி. அப்போ இங்கிலாந்துல ராணின்றாங்களே, அந்த இடம் யாருக்கு கொடுக்கப்பட்டது?
வள்ளிக்கு.
வள்ளிக்கு கொடுக்கப்பட்டதுனால தான் இங்கிலாந்துல ராணி வந்து அந்த பேர் வருதாங்க. இந்த ராணிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பழக்கம் இருக்கு இல்லையா, இது இங்க வள்ளி தான் வந்து வேர்ல்டுல வந்து ஃபர்ஸ்ட் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இடம் வந்தது.
ஓகே. ஓ
சிவன் வந்து மீனாட்சி கொடுத்தாரு, அதை ஃபாலோ பண்ணி இவர் கொடுக்குறாரு.
ஓகே.
கிட்டத்தட்ட வள்ளி என்பவள் இன்டர்நேஷ்னல் லீடர் இருக்கால மாமன்னன் முருகன், அவனுடைய பட்டத்து ராணி, இன்டர்நேஷ்னல் லேடி. நல்லா தெரிஞ்சுக்க, வள்ளி. அவருடைய மக்கள் ரெண்டு பேரும் ஆரவல்லி சூரவல்லி. அவங்களும் இந்தியாவும் வேர்ல்டில் ரெண்டா பிரிச்சுக்கிட்டு ஆண்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய வரலாறு திருத்தணிக்கு டிக்ளேர், திருத்தணியில் டிக்ளேர் ஆகுது. அதை மூணா பிரித்த உடனே எல்லாம் நினைச்சான், பிரம்மா உடச்சிட்டான் murugan சொத்து சிவன் சொத்தை மூணாகிட்டோம் சேர சோழன், இனிமேல் பூஞ்சு மேஞ்சிடலாம் நினைச்சாங்க. ஆனால் உடனே சிவன் ரொம்ப புத்திசாலித்தனமானவர். அவர் என்ன பண்றாருன்னா, மூணுப்பா, ஒன்று வந்து இவர் ஆள்றாருப்பா, என்னுடைய மருமகள் சிவன், என்ன என்ன பாண்டி இந்த சோழன் முசுகுந்த சோழன் அவன் ஆள்றான். இன்னொன்று வந்து யார் இவன் தெய்வானையுடைய பையன் அவன் ஆள்ட்டான், அங்கிருந்து ஆள்ட்டோம், அது பிரச்சனை முடிஞ்சது.
அங்கதன் ஆள்றான். இன்னொரு பக்கம் ஆரவழி சூறவழி ஆள்றாங்க.
ஆரவல்லி சூரவல்லி ஆடுறாங்க. அப்போ முருகர் எங்கன்னு கேட்குறீங்களா? முருகர் மூணுக்கும் தலைவர். அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பதான் உருவாக்குறாங்க. அதாவது மத்திய அரசாங்கம், இது மாநிலம். இந்த மூணு மாநிலத்திற்கு இல்லையா, சேர சோழ பாண்டியருக்கு லீடர்ஷிப் யாருன்னா முருகன்.
சிற்றரசர்களுக்கு ஒரு பேரரசன்.
பேரரசு, அதுதான் அவன் பேர் பேரரசு. யார் பேரு?
ஆமா, முருகன் பேர் பேரரசர்.
முருகன் பேர் தான் பேரரசு. இதுக்கப்புறம் தான் அந்த மூணுக்கும் அவர் பெரிய ஆளானதுனால தான் பேரரசன் ஆகி இவர் இந்த மூணுக்கும் நேரடியாக பேரரசு. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற சிற்றரசுகளுக்கெல்லாம் சேர்ந்து இவர் அடிஷ்னல் வந்து ஒரு லீடர்ஷிப் வேர்ல்டில்.
ஹெட் குவார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 3 பிளேஸ் தான் இங்கே.
இது வந்து நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது வந்து யூனியன் பிரதேசம், இது யூனியன் பிரதேசம். சேர சோழ நாடு நேரடி யூனியன்ல இருக்கு. மற்றதெல்லாம் வந்து ஒரு சபார்டினேட் கண்ட்ரோலில் இருக்கு. அப்படின்னு ஆக்கி இன்டர்நேஷ்னல் ஃபிகரா ஒரு வள்ளியை ஆக்கினாரு.
அப்போ இங்கேயே கதை முடிஞ்சிருச்சு சார், ஐந்தாம் படை வீடோடவே. அப்புறம் எதுக்கு ஆறாம் படை வீடு?
இங்கே தான் நீ கேள்வி கேட்கணும். இது கிட்டத்தட்ட முருகனுடைய பெரிய சக்தி.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
அப்போ வந்துட்டார். அப்போ முருகனுக்கு எதிரி வந்து இந்தியாவிலேயே இல்லை, வேர்ல்டுலேயே இல்லை.
இல்லை.
சிவனும் வந்துட்டாரு, முருகனும் வந்து திருமாலும் இருக்கிறாரு, பிரம்மாவும் ஒடுங்கிட்டாரு, ஆஃப் ஆயிட்டாரு. அப்போ எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் சொல்யூஷனும் அழகாக கொடுத்துட்டாங்க, எல்லாமே ஓகே.
ஓகே.
அதுக்கு அப்புறம் ஏன் ஆறாவது போக வேண்டிய கட்டாயம் வருதுனாக்கா, அது அங்கே தான் வந்து நம்ம அந்த ஆறாவது படை வீடு முன்னாடி எங்கே இருந்ததுன்னா இலங்கையில் திருகோணம் இது இருக்கு இல்லையா, கதிர்கிராமம் தான் ஆறாவது படை வீடு ரொம்ப நாளாக.
கதிர்காமமா? ஓ,
இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது இலங்கை பிரிஞ்சு தனியாக போச்சு. அப்புறம் பிரச்சனை, இலங்கைக்கெல்லாம் நம்ம போக முடியாது, பாஸ்போர்ட் வாங்கிட்டு போகணுன்னு உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சாமி மேலேயே தூக்கி ஆறாவதுல போட்டாங்க.
இது பழமுதிர்ச்சோலை சார்.
பழமுதிர்ச்சோலை.
ம்.
பழமுதிர்ச்சோலை வந்து ஆக்சுவலாக ஆறாவது இருக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை.
அது ஏதோ ஒரு வகையில் ஆறா தூக்கி அங்கே போட்டாங்க. அதில் என்னன்னாக்கா அங்கே தூக்கி இங்கே ஷூட் பண்ணது ஒரு இடம். ஏன்னா நம்ம ஆளுங்க 6 படை வீடி சுற்றணும்னு நினைப்பான். 5 தமிழ்நாட்டில் இருக்குது, 6வது பாஸ்போர்ட் வாங்கிட்டு போகணும், எவனும் போக மாட்டான் இல்லையா?
ஆறாவதுக்கு மட்டும் பாஸ்போர்ட் எடுத்துட்டு போகணும், எல்லாராலையும் போக முடியாது.
பாஸ்போர்ட் வாங்கி எப்படி போயிட்டு வர்றது? அதனால இங்கே இந்த 6 வந்து மொட்டையா இருக்கக்கூடாதுன்னு இங்கே தூக்கி இங்கே போட்டாங்க. அதனால அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா 6க்கு வந்து ஏதாவது காரணம் சொன்னோம்ல, அது வந்து ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பழம் ஒன்று கலைஞ்சிருக்கும், முருகர் கேட்டார் சுட்ட பழம் ஒன்றுமா சொல்லுவாங்க.
சுடாத பழம் வேணுமானு.
இது பாரு கதையே இவ்வளோ சீப்பாக்கிட்டானுங்க பாரு.
அதான் நம்ம ஆளுங்க பழத்தை வச்சு முடிச்சிடுறாங்களே. ஒண்ணு ஞானப்பழம், இல்ல சுட்ட பழம்.
முத கதையும் பழத்துல வச்சு முடிச்சான். எது சண்டை வந்ததுக்கே பழம், பழனிக்கும் ஒரு பழத்தை வச்சு காரணம் விட்டான்.
பழனிக்கு
இப்போ வந்து இங்கேயும் ஒரு பழத்தை வச்சு முடிக்கிறான். எதை அங்க வந்து என்ன பழம், மாம்பழத்தை வச்சு பழனிக்கு ஏன் வந்தாருன்னு ஒரு கதையை விட்டானுங்க.
சுட்ட பழம்.
இங்க வந்து என்ன பண்ணிட்டானுங்கன்னா வந்து பழமுதிர் சோலையில வந்து 6வது பழமுதிர் சோலையுடைய சிறப்பு என்னன்னா, அங்க முருகர் வந்து இது தங்கியிருந்தாரு, அவர் மாட்டுக்காரன் மாதிரி இருந்தாரு. இந்த அம்மா வந்து அவை வந்து வந்துச்சு, வரும்போது சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் கிடைச்சுன்னு அவர் தூக்கி போட்டாரு. அப்புறம் ஊதிச்சு.
இதுக்கெல்லாம் ஒரு கோயில் வருமா சார்?
இதுக்காக ஒரு கோயில் வருமா, இதுக்காக ஒரு படை விடா, இதுக்கப்புறம் தான் அவருக்கு வேலையே ஆரம்பிச்சிருக்குது.
ஏன்னா ஒரு கோயிலை கட்டுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை.
இதுக்கப்புறம் நான் சொல்றேன்னா 6வது படை வீட்டில் அதிகமான விஷயத்தை இவங்க சொல்லலை.
ஓகே.
அந்த விஷயத்துல இல்லை நீ சோலைமலையில
அப்புறம் எதுக்கு பழ முதிர் சோலைன்னு வரணும்? அது அவ்வளோ அழகா வந்து சேர்ந்துருக்கு.
பழமுதிர் சோலைன்றது வேற ஒன்றும் இல்லை. முருகன் மெச்சூரிட்டி ஆன பிறகு, பேரரசுன்ற பேர் வந்த பிறகு அவர் செய்த காரியங்கள் ஏராளம். முதிர்ந்த ஒரு மனிதனாக ஒரு நேரு வந்து பிரதமர் ஆன பிறகு செஞ்ச காரியங்கள் ஏராளம்.
அதான் பழம் முதிர்ந்து சோலையான மாதிரி கிட்டத்தட்ட
அதே பழம் முதிர்ந்து சோலை ஆகிறது எவ்வளவு, அது ஒரு 50 வருஷம் இல்லை, அது மொத்தமா அங்கதான் இருக்குது.
ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மொத்தமா.
நான் சொல்றது இவன் அறுவடை பண்ற நேரத்துல ஆஃப் ஆக்குறானுங்க. நம்ம நாத்து நட்டதை சொல்றான், தண்ணி விட்டதெல்லாம் சொல்றான். அறுவடையே இப்பதான் முருகனுக்கே அறுவடை எப்பன்னா 6வது படை வீடு தான் வந்து அவருடைய மொத்த உழைப்புக்கான அறுவடை. இப்பதான் நம்ம கல்யாணம் கொண்டாட்டி பிரிஞ்சவங்களை ஒன்னா சேர்ந்துருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க, போர்ல தான் போயிருக்கு. அப்போ வாழ்க்கையில அவருடைய 60 வருஷத்து வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுல அறுவடையே அதுக்கப்புறம் ஒரு 50 வருஷம் தான் எடுத்திருக்காரு. அந்த 50 வருஷத்தை சொல்லணுமா இல்லையா? இதுக்கப்புறம் தான் முருகனே வேலை காட்டுறாரு. உலகன் அவன் வந்து உலகத்தை சுத்தி வரான்.
இதுக்கப்புறம் தான்.
நீங்க கேட்டா நான் சொல்றேன், நான் முருகனுக்கு வந்து இணையான ஒருத்தர் இல்லை. ஏன்னா அப்படி ஒரு ட்ரெயினப் வாழ்க்கையில் அனுபவம், குடும்ப வாழ்க்கையிலும் அனுபவம், போர்லேயும் அனுபவம், எல்லா வகையான போரும் அவர் பார்த்துட்டாரு. கொரில்லா வார் பண்ணார் மலையெல்லாம் இருந்துக்கிட்டு.
சரி, முத முதல்ல கொரில்லா வாரி இவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு.
ரெண்டாவது வந்து ஒரு 10-15 வருஷம் வந்து படைப்பயிற்சி கொடுத்தது இவருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க, வேற யாருக்கும் அவ்வளோ பயிற்சி. அதுக்கடுத்து ராமரை கொடுத்தாங்க, ஓரளவுக்கு சுமாரான பயிற்சி தான். ஆனால் முருகருக்கு தான் படைப்பயிற்சியெல்லாம் உண்டு. இப்போ இவன் சொல்றான், கரவித்தைன்றாங்களே, கராத்தே, இந்த enter the dragon, enter the dragon சொல்கிறாங்களே, அதே வந்து murugan பேர் தான் அது. அதான் முருகனுக்கு வந்து எல்லா விதமான படைப்பயிற்சியும் உண்டு. படைப்பயிற்சி, வாழ்க்கை அனுபவம், இது மேலே வந்து உட்காந்துட்டார். அப்போ நீதிபதி ஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டார். வக்கீலாக இருந்தவர் நீதிபதி ஆகிட்டார். இப்போ இவருக்கு எதிர்த்து அப்போ நீதி சொல்கிற இடத்துல வந்து ஒரு 50 வருஷம் வாழ்ந்திருக்கார். கிட்டத்தட்ட 60-75 வயசுலேருந்து 110 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இந்த 50 வருஷம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து தமிழனுடைய சரித்திரம்.
பழமுதிர்ச்சோலையில் தான் அது ஃபுல்லாக.
பழமுதிர்ச்சோலை அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது இலங்கையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு இடம், இது ஒரு இடம், அந்த இடம் இல்லாதனால இங்கே போட்டிருக்காங்க. இது ஒரு இடம். அதில் என்ன சொல்ல வராங்க, பழமுதிர்ச்சோலையாவோ கதிர் கிராமமோ, இது ரெண்டுலையுமே என்ன சொல்ல வராங்கன்னா, லேட்டர் வரலாறு ஏன் சொல்ல மறுக்கிறாங்கன்னா, அது தமிழனுடைய மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாறு சொல்லிட்டா தமிழன் டெல்லிக்கு ஆட்சி தலைவனாயிடும். புரியுதுங்களா? வரலாறு இந்த வரலாறு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி சார், இப்போ எனக்கு க்யூரியஸாக இருக்குது. நான் இந்த வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் எங்கே போகணும், எதை நோக்கி போகணும்? ஏன்னா இந்த வீடியோ பார்த்துருக்க பல பேருக்கு தோணும், இந்த வரலாறு தெரியணும் எனக்கு அப்படின்னு ஆசைப்படுறேன், எங்கே போகணும் அவங்க?
ஒன்று நான் முதலமைச்சர் ஆகணும், இல்லைன்னா நீ முதலமைச்சர் ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சுக்கோ, அறிஞர் அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லி உலக தமிழ் மாநாடு நடத்துகிறார்.
ம்
உலகத்தமிழ் மாநாடு ஒரு ஆள் நடத்துகிறார். அதுக்கு அவர் ஆட்சி பிடிச்சதுனால தான் நடத்த முடிஞ்சது. புரியுதா? இப்போ முருகனுக்கே பவர் வந்திருக்கு. இப்போ இது வரைக்கும் பேசிட்டோம், முருகனுக்கு திருத்தணியில் தான் டோட்டல் பவர் வந்துருச்சு. பிரம்மா வந்து சரண்டர்ன்றது ஒன்று, திருமால் ஏற்கனவே இருக்கிறாரு, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனார், அதையும் சரிப்படுத்தி சேர சோழ பாண்டியன் பிரித்து வச்சுக்கிட்டாங்க அவங்க. ஏற்கனவே இவருக்கு அப்போ மும்மூர்த்திகளும் பிரம்மா இருக்காங்க. இந்த 3 பேரில் யாராவது குழப்பம் வந்தால் தான் முருகனுக்கு குழப்பம் வரும். இந்த 3 பேருமே ஒன்றா இருக்காங்க. இப்போ பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டா இந்தியாவில் என்ன குழப்பம் வரப்போகுது?
எதுவுமே இருக்காது.
இதே 3 பேரும் ஒன்றா சேர்ந்த இடம் தான் திருத்தணி. இதுக்கு அப்புறம் வந்து முருகர் சோலோவாக இருக்கிறதுனால அந்த வாய்ப்பு தமிழை வந்து அவருக்கு ஒரே ஒரு இடம் என்னன்னா, அவர் லட்சியம் அந்த 50 வருஷம் என்ன பண்ணார்னா, நாம் வந்து தமிழை வந்து ஆட்சி மொழி ஆக்கணும்னு சொன்னதுக்காக நம்மளை பிரம்மா வந்து தகராறு பண்ணால் சிறையில் போட்டோம். நம்மளை தூக்கி கோமணத்தோட பழனி கழிச்சு விட்டான். படாத பாடுபட்டோம், ஏன்டா அவனை தூக்கி உள்ளே போட்டோம்னு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். புரியுதா? அதனால் நான் என்ன சொல்லேன்னா, அந்த 50 வருஷம் வரலாறை திருப்பி மீட்டு எடுக்கணும். அந்த வரலாறு எங்கே பொதிஞ்சிருக்குனாக்கா இலக்கியங்களில் பொதிஞ்சிருக்கு. அது எப்படி இருக்குன்னா, வெளியே உலகத்தில் இருக்கிறவன் எல்லாம் என்ன சொல்கிறான்னா, காங்கோவில் வந்து murugan பேர் இருக்குது, ரோமில் murugan பேர் இருக்குது, எகிப்தில் இருக்குது, ஏகப்பட்ட நாட்டில் வந்து முருகனுடைய அடையாளங்கள்லாம் இப்போ நிறைய யூடியூப்பில் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி போடுறான். இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தா இந்தியாவுக்கு மகாபாரதம் ராமாயணமே murugan தலைமையில் நடந்த 2 மிக முக்கியமான இந்த 2 பிரச்சனையும் தீர்த்து வச்சவரே ஜட்ஜி இவர் தான்.
ராமாயண மகாபாரத ரெண்டு யுத்தம் இருக்கு இல்லையா, அந்த யுத்தத்தினுடையனால ரெண்டு சண்டையை வந்து இந்த சண்டையை தீர்த்து வைக்க யாருமே முடியாத போது முருகனை தீர்த்து வச்சிருக்காரு. இதுதான் நான் ராமாயணத்துல சொன்னேன். நான் காட்டுக்கு வரக்கூடிய ராமருக்கு விஸ்வாமித்திரர் சொல்றாரு, you don't worry, உனக்கு முன்னாடியே குடும்ப பிரச்சனை இது மாதிரி வந்திருக்கு. முருகர் இந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி 50 வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணி ஆட்சி பிடிச்சிருக்கிறாரு. நீ 14 வருஷம் தான் காட்டுக்கு போக போற, அவர் பல நாள் உள்ள இருந்து போராடி இருக்காரு. அதனால அவர் மூலியமா உனக்கு தீர்ப்பு வரும். அவர் கதையை படி, அவர் வரலாறப்படி முடிஞ்சா அவர்கிட்ட போய் நீ மீட் பண்ணி, அதை சொல்லலை, அது சஜஷனில் விட்டார். அதனால இந்த இடத்துக்கு போனால் உனக்கு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்றத ராமாயணத்தில் கந்த புராணத்தை விஸ்வாமித்திரர் முருகருக்கு சொல்றார்.